இளம் வயது தேசிய தலைவர் மோடி அதிரடி முடிவு, நம்பிக்கைக்குரியவரான அண்ணாமலை. இளம் வயது தேசிய தலைவர் மோடி அதிரடி முடிவு, நம்பிக்கைக்குரியவரான அண்ணாமலை. இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி புதிய துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறது. இதற்கான பாஜகவின் ஆலோசனைக் கூட்டம் வரும் பதினான்காம் தேதி நடைபெற இருக்கிறது. இதில் துணை ஜனாதிபதியாக குஜராத் ஆளுநரான ஆசாரியா தேவரத் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. பிரதமர் மோடியின் நெருங்கிய நண்பரான ஆசாரியா தேவரத் என்பவரது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி பிரதமர் மோடியின் பிறந்த தினம் வர இருக்கிறது. பிரதமர் மோடியின் பிறந்த தினத்திற்கு முன்பு, அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுத்த பின்பு இந்த இடைப்பட்ட ஒரு மாதத்திற்குள் அரசியலில் பல மாற்றங்கள் நிகழ இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. குறிப்பாக அமைச்சரவையில் பெரும் மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. சில மாநில கவர்னர்கள் மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. தேசிய பாஜகவின் தேசிய தலைவர் மற்றும் தேசிய நிர்வாகிகள் ஆகியோர் இந்த இடைப்பட்ட ஒரு மாதத்திற்குள் அறிவிக்கப்பட இருக்கிறார்கள். பிரதமர் மோடியின் பிறந்த நாளுக்கு முன்பே இந்த அரசியல் மாற்றங்கள் நிகழ இருக்கிறது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சரவையில் தொடர்ந்து ஐந்து முதல் ஏழு வருடங்களுக்கு மேலாக இருக்கின்ற வயதானவர்களுக்கு ஓய்வு கொடுத்து புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க பிரதமர் மோடி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கான வேலைகள் தற்போது இருந்தே தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகிறது. இந்த நிலையில் பாஜகவின் தேசிய தலைவர் யார், மேலும் தேசிய நிர்வாகிகள் யார் என்பதை அமித்ஷா, மோடி, ஜே பி நட்டா ஆகிய மூவருமே உறுதி செய்து விட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் பாஜகவின் தேசிய தலைவர் மற்றும் தேசிய நிர்வாக பட்டியலை அமித்ஷா, மோடி, ஜே பி நட்டா ஆகியோர் ஏற்கனவே முடிவு செய்திருந்த நிலையில் பஹல்காம் தாக்குதல் மற்றும் ஏர் இந்தியா விமான விபத்து ஆகியவற்றின் காரணமாக அறிவிப்பு வெளியாவதில் தடையானது. இந்த நிலையில் அடுத்த பத்து வருடங்களை இலக்காக வைத்து மேலும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தீவிரமாக வேலை செய்யக்கூடிய வகையில் வயது குறைந்த ஒருவரை தேசிய தலைவராக நியமிக்க ஜே பி நட்டா, மோடி, அமித்ஷா ஆகியோர் முடிவு செய்து விட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பலர் பெயர் தேசிய தலைவர்கள் பரிசீலனையில் இருந்த நிலையில் அவர்களுக்கு வயது காரணமாக வாய்ப்பு இல்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஐம்பத்தி ஆறு வயதான பூபேந்திர யாதவ் பாஜகவின் தேசிய தலைவராக வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஜே பி நட்டா ஆகியோர் பூபேந்திர யாதவை தேசிய தலைவராக நியமிக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோரின் நம்பிக்கைக்குரியவராகவும் இருந்து வரும் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது.
மேலும் பாஜக தேசிய தலைவர் மற்றும் தேசிய நிர்வாகிகள் பட்டியலை பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோர் உறுதி செய்து விட்டதாகவும், துணை ஜனாதிபதி தேர்தல் முடிந்து புதிய துணை ஜனாதிபதி தேர்வு செய்யப்பட்ட பின்பு தேசிய தலைவர் மற்றும் தேசிய நிர்வாகி பட்டியல் வெளியாகும் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.